ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்த உனக்கான மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் சர்வ நிச்சயமாக கிடைத்தே தீரும். தலை குனிந்து செல்ல வேண்டிய நிலை என்பது எந்த இடத்திலும் உனக்கு வரவே வராது. தலை நிமிர்ந்து வாழக்கூடிய நிலையில் வைத்து உன்னை நான் அழகுபடுத்தி பார்க்க போகின்றேன். சிறப்பான வாழ்க்கையை பரிசாக கொடுத்து உனக்கான பொறுப்புகளை சிறிதும் தவறாமல், கடமையிலிருந்து தவறாமல் எல்லாவற்றையும் சரியாக செய்து உன்னுடைய லட்சியத்தையும் நீ எட்டி பிடித்து விடுவாய். உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றித்தர இந்த ஆறுமுகன் எப்பொழுதும் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. நான் சொன்ன வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி என்னுடைய உருவங்களில் உனக்கு பிடித்த ஒரு உருவத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். அருமையாக நான் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டாய். நீ தொடர்ந்து செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு வெற்றியை தான் பெற செய்யும். கிடைக்கப் போகின்ற மாற்றங்களை எல்லாம் எதிர்கொள்ள தயாராக இரு. வெற்றி உனக்கு நிச்சயம். உன்னை வந்து சேரப்போகின்ற சந்தோஷங்கள் என்பது உன்னுடைய வாழ்வில் இருந்த சுமைகளை குறைக்கக்கூடியது, பாரங்களை குறைக்கக்கூடியது, உன் கவலைகளை கஷ்டங்களை போக்கக்கூடியது. எப்பேற்பட்ட நன்மைகள் நடக்கப் போகின்றது என்று சொல்லட்டுமா? மனம் குளிர சற்று கேட்டு எனக்கு நன்றி சொல்வாயா? என் அன்பு குழந்தை, சற்று நேரம் எனக்காக ஒதுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். சில நிமிடங்களை நீ எனக்காக ஒதுக்கி நான் உனக்காக கொடுக்கக்கூடிய இந்த வரங்களை எல்லாம் பெற்றுக்கொள். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அனைத்து அற்புதங்களும் இனி நடக்கும். உன் வாழ்க்கையில் நிம்மதி என்பது பிறக்கும். பிறர் புறம் பேசிய நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. அவர்கள் உன்னை போற்றி புகழ்ந்து பாராட்டக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். அவர்களுடைய நினைவுகளை நீ உன்னுடைய மனதிலிருந்து அழித்துவிடு. அவர்கள் கூறுகின்ற அந்த நியாயமற்ற நாணயமற்ற சொற்களை மனதிலிருந்து தூக்கி அகற்றிவிடு. சுலபத்தில் கிடைக்காது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சாத்தியமாகும். மாற்றத்தை இந்த முருகன் நான் கொண்டு வருவேன். முன்னால் ஒன்று பேசுகின்றார்கள், பின்னால் சென்று வேறொன்று பேசுகின்றார்கள். பச்சோந்தி போல மாறிக்கொண்டிருக்கின்ற, நிறம் மாறிக்கொண்டிருக்கின்ற மனிதர்களோடு நீ வாழ்ந்து வருகின்றாய். அவர்களிடமிருந்து நீ தவிக்கின்ற அந்த தவிப்புகள் என்ன என்று எனக்கு தான் தெரியும். அந்த தொல்லையிலிருந்து உன்னை அழகாக விடுவிப்பேன். உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
சில மனிதர்களை நீ அடையாளம் கண்டு கொள்கின்றாய் என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற சோதனைகளின் மூலமாகத்தான். சில பேருடைய உண்மை முகங்கள் சோதனைகளின் மூலமாக தான் வெளிவரவும் செய்கின்றது. பக்குவப்பட்ட மனமானது அந்த சோதனைக்கு நன்றி சொல்கின்றது. பயப்படுகின்ற மனமானது அந்த சோதனையை கண்டு அஞ்சி நடுங்குகின்றது. என் அன்பு குழந்தையே, வெளியில் சொல்ல முடியாமல் நீ தவிக்கின்ற தவிப்புகள் எல்லாம் அடங்கிவிடும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் இனி நீ அமைதியாக வேடிக்கை மட்டும்தான் பார்க்க வேண்டும். இந்த முருகனின் ஆட்டம் என்ன என்று நீ பார். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் எல்லாம் காணாமல் போவார்கள். மாறாக அவர்களே இன்பத்தை அள்ளி கொண்டு வந்து உன்னோடு வந்து பேசுவார்கள். என் அன்பு குழந்தையே, முக்கியமான பல விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை தான் கொடுக்கப் போகின்றது. கஷ்ட காலத்தையும் கவலைகளையும் நீ இழக்கும்படி நான் செய்வேன். இன்ப காலத்தை நீ பெறும்படி நான் உன்னை தயார்படுத்துவேன். ஒன்றை இழந்திருக்கின்றாய் என்றாய், அதை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை பெறப்போகின்றாய் என்பதை தெரிந்து கொள். நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து மகிழ எனக்கும் ஆசைதான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சில கெட்ட விஷயங்களையும் தீய விஷயங்களையும் அப்புறப்படுத்திவிட்டு தூய்மையானவற்றை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதில்தான் நான் உறுதியாகவும் இருப்பேன். உன்னுடைய உண்மையான பக்தியோடு என்றும் நான் விளையாட மாட்டேன். எத்தனை சோதனைகள் வந்தது, ஆனால் அத்தனை சோதனைகளையும் எவ்வளவு அழகாக பக்தியால் மீண்டு வெளிவந்திருக்கின்றாய். அபார நம்பிக்கை என் மீது வைத்திருக்கின்றாய். நான் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் காப்பாற்றி விடுவேன் என்று இந்த அளவிற்கு நீ என்னை நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை இன்பம் நிறைந்ததாக தானாக மாறிவிடும். நீ கேட்பதை நான் கொடுப்பேன். சிக்கல் இல்லாத, பிரச்சனை இல்லாத தீர்வை கொடுப்பேன். நாம் ஒன்று விதைக்க விதை ஒன்றாக இருக்க முளைப்பது வேறாக இருக்காது. உன்னுடைய எண்ணத்தில் முதலில் ஒரு தெளிவையும் நன்மைகளையும் வைத்து செயல்பட தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கை அற்புதமாக மாறிவிடும். காலம் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. முன்னேற்றம் வரவில்லை என்று நினைக்காதே. நீ நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அடியும் முன்னேற்றத்தை நோக்கிதான். உன்னுடைய விதியை உனக்கு சாதகமாக மாற்றி எழுதிவிட்டேன். மிகப்பெரிய அதிசயமும் அற்புதமும் நிகழப்போகும் நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கை மிக மிக மென்மையாக, மிக மிக இலகுவாக, சந்தோஷம் நிறைந்ததாக சற்று நேரத்தில் மாறிவிடும்.
எந்த ஒரு தவறான யோசனையும் எந்த ஒரு தவறான குழப்பமும் உன் மனதிற்குள் வேண்டாம். பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகும்படி நான் ஆணையிட்டு விட்டேன். உனக்கான நேர்மையான வழியில் சென்று நம்பிக்கையோடு இந்த முருகனை வணங்கி பயணத்தை தொடங்கி விடுவாய். அந்த பாதையின் முடிவில் உன் தேவைகளும் விருப்பங்களும் உன் கரங்களில் வந்து பெறவும் செய்வாய். உனக்காக நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். இது சத்தியமான ஒன்று. வீணாக கவலைப்படாதே. கவலைப்படுவதால் நேரம்தான் விரயமாகும். கவலைகளை விட்டுவிட்டு நடக்கப் போவதை பார்க்க வேண்டும். உன்னுடைய போராட்டத்திற்கு எல்லாம் முடிவை நான் கட்டிவிட்டேன். உன்னை தேடி வரப்போகின்ற நன்மைகள் என்பது அதிகப்படியாக இருக்கும். தீர்வு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த விஷயங்களிலெல்லாம் நல்லதொரு தீர்வை கொடுத்து மகிழ்விப்பேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சாதகமாக முடியும். என்னிடம் கேட்டு காத்து கொண்டிருக்கின்ற நிறைய விஷயங்கள் தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது அல்லவா? அந்த தாமதத்தை எல்லாம் முடித்து வைத்து துரிதமாக உன் கரங்களில் வந்து சேரும்படி ஆணையிட்டு விட்டேன். பாதியிலேயே நின்று போன விஷயங்கள் எல்லாம் நிறைவை பெறும். உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ வெற்றி பெறப் போகின்றாய். வாழ்க்கை என்கின்ற போராட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. முன்னேறி பிறர் மத்தியில் வியப்பை ஏற்படுத்த உள்ளாய். என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று மனதிற்குள் ஒரு வைராகியத்தை வை. நீ சந்தித்த சில அவமானங்கள் உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பலத்தை கூட்டக்கூடியதுதான். உன்னை ஒவ்வொரு நாளும் ஒரு புது வேகத்தோடு புறப்பட வைக்கின்றது. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்க அடித்தளமாகவும் அமைந்திருக்கின்றது. அதை அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டு உன்னை நீ வைராகியமாக வைத்துக்கொள். எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக மாறும்படி, நல்ல விஷயங்கள் பல நடக்கும்படி இந்த முருகனின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நல்லதே நடக்கும்.